நீங்கள் தான் எக்ஸ்ரே எடுப்பீங்களா சிஸ்டர்?
ஆ.
லேப் டெக்னீஷியனா நீங்கள்? எக்ஸ்ரே டெக்னீஷியனா?
இல்லை, பழகுனது தான்.
ஓபியில் ஒர்க் பண்ணுறீங்களோ?
ம் ம்.
உங்கள் ஸ்டாஃப் லீவ் போட்டால் நீங்கள் தான் வருவீங்கன்னு சொன்னாங்க.
எடுத்துக்கோங்க. ஆமாம்.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அரசு மருத்துவமனையில பதிவு செய்யப்பட்ட காட்சி தான் இது. வெறும் 10ஆம் வகுப்பு படிச்ச ஒரு லேடி சிகிச்சை அளிச்சாங்க அப்படின்னு அதே மருத்துவமனையில வேலை பார்த்த அரசு ஊழியர் ஒருவர் தான் இந்த வீடியோ எடுத்திருக்காரு. அதுக்கு அடுத்து அந்த வீடியோவை எடுத்த அந்த ஊழியர் தாக்கப்பட்டிருக்காரு. கடைசியில என்ன ஆச்சு தெரியுமா? அந்த அரசு ஊழியர் மேல பழிவாங்கும் நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
இதை வந்து நான் அவர்கிட்ட வந்து நல்ல முறையில் தான் நான் சொன்னேன். இதுதான் இதை வன்மமாக வச்சுக்கிட்டு மேற்கோள் காட்டிக்கிட்டு என்னை பழிவாங்குற நோக்கத்தில் நடந்த அட்டம்ப்ட் மர்டர் தான் இதை சொல்ல முடியும். சிசிடிவி என்னை அடிச்சதுக்கப்புறம் நான் உள்ள தஞ்சம் புகுந்து 100க்கு கால் பண்ணி இங்கே என்னை வந்து கொலைவெறி தாக்கல் நடத்துறாங்க. எம்ஓ ரூம்குள்ள இருக்கிறேன். என்னை வலுக்கட்டாயமாக எம்ஓ சார் வெளியில போக சொல்றாரு.
மருந்து மாத்திரைய வெளியே இருக்க மெடிக்கல்ல வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால கொந்தளிச்சு போன சாமானியர் ஒருத்தருக்கு பதிலளிக்க முடியாம மருத்துவமனை டீனே நேர்ல வந்த காட்சி தான் இது. Tamilnadu முழுவதுமே அரசு மருத்துவமனைகளோட நிலைமை இன்னைக்கு இதுதான். சுகாதாரம் கிடையாது, மருந்து கிடையாது, சிகிச்சை அளிக்க மருத்துவர்கள் கிடையாது, அடிப்படை வசதிகள் கிடையாது. திமுக ஆட்சியில் எல்லாமே கிடையாதுதான். குறிப்பா chennai, மதுரை, திருச்சி தவிர்த்து மற்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மருத்துவமனைகளோட நிலை இப்படிதான் இருக்கு. Tamilnadu முழுக்க 11,000 மருத்துவமனைகள் இருக்கு. ஆனா 20,000 மருத்துவ பணியிடங்கள் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அதுலயும் 4,000 காலி பணியிடங்கள் கடந்த 4 வருஷமா நிரப்பப்படாம அப்படியே இருக்கு. ஆனா திமுக அரசு ஆட்சிக்கு வந்த உடனே என்ன பண்ணுச்சு? 2021 ஆட்சிக்கு வந்த திமுக அரசு அம்மா கிளினிக்குகளை மூடுச்சு. சாமானிய மக்களுக்கு தரமான சிகிச்சை கிடைச்சிடக்கூடாது அப்படின்றதுலதான் அரசு தீவிரமா இருக்கு. அதனாலதான் மாநிலம் முழுவதும் அரசு மருத்துவமனைகள் அவலங்கள் நிறைந்ததா காணப்படுது. பணக்காரர்கள் தனியார் மருத்துவமனையை நாடும் போது ஏழைகள் அரசு மருத்துவமனையை நாடுறாங்க. அந்த ஏழைகள்லையும் கொஞ்சம் பணம் வச்சிருக்கவங்களை தனியார் மருத்துவமனைக்கு ஓடுங்க அப்படின்னு இந்த அரசு துரத்துது. நம்ம நாட்டுல மருத்துவ கட்டணம் அப்படின்றது மிக அதிகம். அதனால நல்ல சிகிச்சை அப்படின்றது ஏழைகளுக்கு எட்டாத கனிதான். தரமான சிகிச்சையை ஒருத்தர் தேடும் போது அவரோட மொத்த சொத்தையும் வித்தாதான் அந்த சிகிச்சை கிடைக்குது. ஒருவரது உடல் நலத்திற்காக மொத்த குடும்பத்தோட எதிர்காலமுமே பணயம் வைக்கப்படுது. இதை தடுக்கிறதுக்காக அரசு மருத்துவமனைகள் உருவாக்கப்பட்டுச்சு. ஆனா அரசு மருத்துவமனைகளை இந்த நிலைமையில வச்சிருக்க மூலமா மக்கள் திரும்பவும் தனியார் மருத்துவமனையை நாட வேண்டிய கட்டாயத்துக்கு இந்த அரசு தள்ளுது.
மருத்துவமனைகள்ல செவிலியர் போதுமான அளவு இல்ல, ஸ்கேன் எடுக்க மருத்துவ பணியாளர்கள் இல்ல. மருத்துவர்கள் சட்ட போராட்ட குழு தலைவர் பெருமாள் கடந்த பல வருஷங்களா புதிய பணியிடங்கள் உருவாக்கப்படல அப்படின்னு குற்றம் சொல்றாரு. ஆரம்ப சுகாதார மருத்துவமனைகள்ல 2000 பணியிடங்கள் காலியா இருக்குன்னு சொல்றாரு. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி போட்ட அரசாணை எண் 354 படி அரசு மருத்துவர்களுக்கு உரிய ஊதிய உயர்வு வழங்கப்பட்டிருக்கணும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அது அமல்படுத்தப்படல. அதுலயும் கருணாநிதி போட்ட அந்த அரசாணைய அவரோட பையன் ஸ்டாலின் ரத்து செஞ்சிருக்கதா மருத்துவர்களுக்கான சட்ட போராட்ட குழு குற்றம் சாட்டியிருக்கு. அதாவது கருணாநிதியும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றல, அவருக்கு பின்னாடி வந்த ஸ்டாலினும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றல. ஆனா ரெண்டு பேருமே மருத்துவர்களை சந்திச்சு உங்க கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுவோம் அப்படின்னு பொய் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க அப்படின்றதுதான் உண்மை. அதனாலதான் இன்னைக்கு மருத்துவர்கள் நடைப்பயணம் போயிட்டு இருக்காங்க. மக்கள் தொகைக்கு ஏத்த மாதிரி மருத்துவர்கள் இல்ல, மருத்துவ பணியாளர்கள் இல்ல. இதனால மொத்த தமிழ்நாட்டு மருத்துவ கட்டமைப்பும் சீரழிஞ்சு போய் கிடக்குது. ஆனா இதெல்லாம் சரி செய்ய வேண்டிய அந்த துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தினமும் வந்து மீடியாவை சந்திச்சு உருட்டு கதைகளை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது சரி, அவர் மேல இருக்கிற ஊழல் வழக்குகளை அவரால எதிர்கொள்ள முடியல. மக்கள் பணிக்கு அவருக்கு எங்க நேரம் இருக்கும்?